Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ராஜ் கபூர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 4 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜ் கபூர் இயக்கி பல படங்கள் நன்றாக ஓடி நல்ல வசூலை தந்துள்ளன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது ராஜ் கபூர் இயக்கி அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் தாலாட்டு கேட்குதம்மா, பிரபு கனகா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூலை பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூலை பெற்றது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து சின்ன பசங்க நாங்க, முரளி ரேவதி நடித்த படம். இந்த படமும் 100 நாட்கள் ஓடி நல்ல வசூலை பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடியது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து அவள் வருவாளா, அஜித் சிம்ரன் நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. நல்ல பாடல்கள் அமைந்த படம். இசை எஸ் ஏ ராஜ்குமார். இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து ஆனந்த பூங்காற்றே, கார்த்திக் அஜித் மீனா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. இன்னும் சில படங்கள் ராஜ் கபூர் இயக்கி நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்புதான் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு அழகான சந்திக்கிறேன். நன்றி.